அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அது, இன்றைக்கி நாம் கடை திறந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, யாருமே வரல. ஆ? ஒரு ஜாதகம் பார்க்க, ஒரு கைரேகை பார்க்க, ஒரு கல்யாண பொருத்தம் பார்க்க ஒரு கஸ்டமரை காணோம் ஐயா. இத்தனைக்கும் நம்ம எது எதுலலாம் விளம்பரம் கொடுத்துருக்கோம். நம்ம ஜாதகப்படி நமக்கு இந்த வருஷம் எதிர்பாராத ஒன்று நடக்கும்னு இருக்குது. ஆமாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆ? ஆஹா, இப்போ தான் புலம்பணும், அதுக்குள்ளே கடவுள் ஒரு கஸ்டமர் அனுப்பிச்சிட்டாரு. வணக்கம் ஜடாமுடி ஜோசியரே. ஆ, வணக்கம் வணக்கம், உட்காருங்க. கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம். நான் நினச்ச எதுவுமே நடக்க மாட்டேங்குது. என் ராசிப்படி எனக்கு என்ன நடக்கும், எப்படி நடக்கும்னு பார்த்து சொல்லுங்கள். ஆஹா, இவனும் நம்ம ராசி தான். அப்போ இவனுக்கும் எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்க போகுது. சொல்லுவோம். இங்கே பாருப்பா, இந்த வருஷம் உனக்கு எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஆமாம், அந்த எதிர்பாராத ஏதோ ஒன்று என்ன? ஏப்பா சொன்னா நம்புப்பா, நீ எதிர்பாராத ஏதோ ஒன்று உனக்கு நடக்க போகுது. அது நல்லதாக தான் இருக்கும். இப்படி குத்து மதிப்பாக ஏதோ ஒன்றுன்னு சொன்னால் எப்படி? அது என்னன்னு சொல்லுங்களேன். ஏப்பா ஏதோ ஒன்றுன்னா ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், பணமோ இல்லை நகையோ இல்லை வெளிநாட்டிலேருந்து ஏதாவது உனக்கு அழைப்போ, இப்படி ஏதாவது ஒன்று நீ அப்படியே ஆச்சரியப்பட்டு போகிற மாதிரி உனக்கு வரும். இப்படி தான் சொல்லுவீங்க. எதுவுமே நடக்காமல் உங்ககிட்ட வந்து கேட்டால் அது பொது பலன், நீங்கள் ஜாதகத்தை வச்சு உங்கள் நவாம்சம் கட்டத்தை சரி பார்க்கணும்னு சொல்லுவீங்க. அப்படி நடக்கலைன்னா? ஏப்பா நான் சொல்கிறத நம்புப்பா, ஏதோ ஒன்று உன் ராசிக்கு நடக்க போகுது. முதல்ல தட்சணையை கொடு, கொடுத்துட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போ.
Later.
என்ன அது, நம்ம ராசிக்கு எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்கும்னு ஜாதகப்படி இருந்துச்சு, ஆனால் எதுவுமே நடக்கலையே ஐயா. ஆஹா, நாம் ஜோசியம் சொன்ன அந்த கஸ்டமரும் வர்றாரு ஐயா. கண்டிப்பாக இந்த கஸ்டமருக்கு ஏதாச்சும் ஒன்று எதிர்பாராமல் நடந்திருக்கும். வாப்பா உட்காரு. நீ சொன்ன மாதிரி எதிர்பாராமல் எந்த ஒன்றுமே நடக்கலை. ஆஹா, இவனுக்கும் எதிர்பாராமல் எதுவுமே நடக்கலையா? என்ன அது, பின்னாடி இருந்து இவ்வளோ பெரிய உருட்டு தடி எடுக்கிறான். ஆஹா.
A few moments later.
ஆஹா, அவன் வாழ்க்கையில் எதிர்பாராத எந்த ஒன்றுமே நடக்கலை. ஆனால் நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராத ஏதோ ஒன்று நடந்துருச்சு ஐயா.